அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்மா வணக்கம். தேடினால் கிடைக்கும். எதுவும் இங்கே சும்மா கிடைக்கிறது, தேடினா தான் கிடைக்கும். எதை தொலைச்சோம் எதை தேட அப்படி இல்லை. பொதுவாகவே பணத்தை தேடி ஓடுனா பணம் கிடைக்கும், புகழை தேடி ஓடுனா புகழ் கிடைக்கும். அதே மாதிரி தான் இங்கே இறைவனை தேடுனா இறைவன் கிடைக்கும். நல்லது கொஞ்சம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடியே கடல் நிறைய நீர் இருக்குது, தண்ணீர். ஆனால் அதை நம்ம தாகம் தீக்குமானா தீர்க்காது. இப்போ தாகம் தீர்க்கிற நீர் வேணும்னா ஒன்றும் தேடணும். மலையில் போய் அருவிகளில் ஆறுகளை தேடி போய் நம்ம தாகத்தை தீர்த்துக்கிறோம். இல்லை அது ரொம்ப தொலைவில் இருக்குது, நம்மளால் போக முடியாதுன்னா பூமிக்கடியில் அதை தோண்டி அந்த நன்னீரை நல்ல நீரை தேடணும். அப்போ பூமிக்கு கீழே நம்ம தோண்டி எடுக்கும்போது நல்ல நீர் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி தான் இறைவனும் தன்னை தோண்டி தன்னையே உள்ள பயணித்து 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 போகும்போது இறைவனும் நமக்கு நன்னீராய் கிடைக்கும். பாருங்க, ஒரு அற்புதம். அவரை தேடி காடு மலை எங்கெங்கும் அலைகிறோம். அப்படி ஒரு வழி நமக்கு வச்சிருக்காங்க காட்டி கொடுக்க. ஆனால் அதில் ஒரு பாடம் இருக்கு, அதை விரிவாக இன்னொரு காணொலியில் பார்ப்போம். ஆனால் தேடி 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 அவன் எங்கும் அவனை காண முடியாமல் இந்த மனிதன் முழிச்சு நிற்கிறான். ஏன் அவன் முழிச்சு நிற்கிறான்னா அவனுக்கு தெரியல. மலையில் போய் தேடி பார்த்தேன், கோயில்களில் தேடி பார்த்தேன், எங்கெங்கே தேடியும் இறைவனை பார்க்க முடியலன்னா அவன் எங்கே ஒளிஞ்சிருக்கான் அப்படின்னா அந்த இறைவன் நமக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கான். நான் உனக்குள்ளதான் இருக்கேன், நீ வெளியில தேடு அப்படி நம்மளை புறத்துல தேட விட்டுட்டு இறைவன் நமக்குள்ள ஒளிஞ்சிருக்கான். ஆத்ம வடிவமா ஆன்மாவா உள்ள ஒளிஞ்சிருக்கான். இப்ப புறத்துல பயணிச்சு ஒரு நிலையை அடைஞ்சு அகத்துக்குள்ள நாம திரும்பும்போது அவனை தேடினால் அந்த காட்சி நமக்கு இறை காட்சி வெளிப்படும். இறைவன் நமக்கு காட்சி கொடுப்பான். தேடினா கிடைக்கும். ஆத்ம வணக்கம்.